வணக்கம். தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் கோபால்பட்டியில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக வெற்றிக்கழகம் கோபால்பட்டி பஸ் நிலையம் அருகே தவெக சார்பில் திண்டுக்கல் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ்.எம். நிர்மல்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னிலை சாணார்பட்டி ஒன்றிய செயலாளர் நாகூர்கனி, ஒன்றிய இணை செயலாளர் ரஞ்சித்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சாணார்பட்டி தெற்கு ஒன்றியம் வேம்பார்பட்டி, கணவாய்ப்பட்டி, அஞ்சுகுளிப்பட்டி, கோம்பைப்பட்டி ஆகிய ஊராட்சி பகுதிகளில் கோபால்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 24 மணி நேரமும் மருத்துவர் வேண்டும். கோம்பைப்பட்டி மற்றும் கே மேட்டுப்பட்டிற்கு இடுகாட்டிற்கு செல்ல சாலை வசதி மற்றும் நியாய விலை கடை, அஞ்சுகுளிப்பட்டிக்கு பேருந்து நிலையம் மற்றும் கழிப்பிட வசதி, ஒன்றியத்திற்குட்பட்ட மலை கிராமங்களில் தொலைத்தொடர்பு வசதி, கோம்பைப்பட்டி மற்றும் அனைத்து ஊராட்சிகளிலும் ஆற்று மணல் மற்றும் கனிம வளங்கள் கொள்ளையை தடுக்க வேண்டும். கணவாய்ப்பட்டி ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராமங்களில் அரசு வழங்கிய இடங்களுக்கு உடனே பட்டா வழங்கிட வேண்டும். மலைப்பட்டி பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதற்கு காலை மாலை பேருந்து வசதி மற்றும் குடிநீர் வசதி வேண்டும். அஞ்சுகுளிப்பட்டி ஏ மேட்டுப்பட்டி சாலை வசதி, மின் விளக்கு மற்றும் குடிநீர் வசதி, கன்னியாபுரம் சுங்கச்சாவடியை அகற்றிட வேண்டும். செடிப்பட்டி கிராமத்தில் கழிவறை கட்டிடத்தை உடனடியாக மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் மற்றும் மேல்நிலை தண்ணீர் தொட்டியை சீரமைப்பு செய்திட வேண்டும். ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் செயல்படும் தனியார் போலி மதுபான கடைகளை அகற்றிட வேண்டும் என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பொருளாளர் அழகர்சாமி, துணை செயலாளர் ஹரிஹரன், துணை செயலாளர் பாலசுப்பிரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மலைப்பட்டி மக்களுக்கு பேருந்து வசதி வேண்டும்.